வீட்டுக்குள்ளேயே ஒரு வில்லன் இருந்து உன்னால் இது முடியாது, இது நடக்காது, கண்டிப்பாக வந்து உருப்படாது அப்படிங்கிற மாதிரி வந்து அபசகுணமான வார்த்தைகளாக வந்து பேசக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து முன்னாடி இருந்தே கோபியும் ஈஸ்வரியும் வச்சுருந்தாங்க. இப்போ கோபி திருந்திட்டார், எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்குது பாக்கியா, உனக்கு நீ ட்ரை பாக்கியா அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் ஈஸ்வரி இன்னமுமே வந்து படுகேவலமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் சரிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம கதையை எடுத்து போகிறாங்க. இந்த கதையே வந்து எதுக்கு அப்படின்னா வந்து பெண்களை முன்னேற்றுவதற்காக இல்லை, பெண்களை பின்னேற்றுவதற்காக. இந்த பாக்கியலட்சுமி சீரியலே வந்து இந்த பாருங்க நிறைய பிரச்சனை வரும், அதனால் என்ன பண்ணுங்க, எப்படி யாராவது ஒரு ஆம்பளை துணை தேவைப்படுது உனக்கு கதையிலேருந்து எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு, அதனால் நீ பேசாமல் போய் உட்காரு ஓரமா அப்படிங்கிற மாதிரி கதையை எடுத்து போயிட்டு இருக்காங்க. பல சமயங்களில் எரிச்சல் தான் வருது. அதாவது அவங்கள பார்த்து பரிதாபப்படணும்னு நினச்சி பண்ணுறாங்களா என்ன ஏதுங்கிறது நமக்கு அப்பப்போ புரியறதே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் இனியா வேற வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணம் வந்து விவாகரத்தை தான் போய் முடியுங்கிற மாதிரி அந்த நிதிஷுங்கிறவரும் ஒரு மாதிரி கிறுக்குத்தனமாக தான் பிஹேவ் பண்ணுறாரு. ப்ளஸ் அவங்க வீட்டில் வந்து நான் வந்து வேலைக்கு போகிறேன்னா வேலையை விட்டுட்டு உங்கள் அத்தை கூட உட்காருங்கிறாங்க. நான் ஹோட்டலில் பார்த்துக்கிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இனியா திரு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் செழியன் வந்து அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அந்த ஹோட்டல் வியாபாரத்தை க்ளோஸ் பண்ணி வீட்டை பார்த்துக்க வைக்கலாம், பத்தாயிரம் ரூபா நமக்கு மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மட்டமான எண்ணத்தோடு அவங்க அம்மாவை பார்க்க வர அங்கே அந்த கவுன்சிலர் வந்தவர் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து ஆன்ட்டி ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல அதனால தான் இங்கே வரோன்னு பேசி மேலே இங்கேயும் பார்த்தோன்னே ஒரு மூக்கு குத்தா குத்தி விட்டுறாரு. எங்கள் அம்மா வேடா பார்க்குற அப்படின்னு விட்டு வெடு வெடுன்னு வெடுத்து அடித்து துரத்தி விட்டுறாரு. மூக்கெல்லாம் உடஞ்சா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்னு மிரட்டிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து எல்லாம் ஒன்னாலதாம்மா அவன் அவன் எப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போறாரு செழியன். கத்திட்டு வீட்டை போய் கட்டெல்லாம் போட்டு உட்காந்துருக்காரு. அந்த ஏரியா சரியில்லைன்னு அப்பவே நினச்சேங்கிறாங்க இப்போ ஜெனி. இனிமேல் இந்த ஹோட்டலை இழுத்து மூடலை அவ்வளோதான், நான் மனுஷியாக இருக்க மாட்டேங்கிறாங்க ஈஸ்வரி. நீ என்னைக்குமா மனுஷியாக இருந்த, போமா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் பாக்கியாக்கு அதுக்கான தெம்பும் திராணியும் இப்போல்லாம் எப்பயும் இன்னும் கம்ப்ளீட்டாக வரல. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இப்போ என்ன செய்யலாம்னு போய் அந்த ஹோட்டலில் போய் பார்த்தா ஹோட்டலில் வந்து ஒரு மூணு நாளைக்கு மூடி வைக்கலாங்கிறாரு ஓனர். என்ன வந்து மிரட்டிட்டு போகிறாங்க காலி பண்ண சொல்லி ஒரு மூணு நாள் பொறுத்துருங்கன்ட்டு. இதுக்கு நடுவில் தாய்லாந்து போகிறாராம் இப்போ எழில் வேறு படத்துடைய படப்பிடிப்புக்காகவும் இது வேலைகளுக்காகவும் அவர் அங்கே போக, அதனால இப்போ என்ன செய்யறது அப்படிங்கிற சமயத்தில் இப்போ எழில் இல்லாத நேரத்தில் இப்போ செழியனை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இன்னமும் பல பிரச்சனைகள் வரப்போகுது. கடைசியில் சுதாகர் தான் வந்து நல்ல வராட்டம் வந்து பேச போகிறாரு, காப்பாற்றி கூட்டு வராது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கதையை பற்றி?